அன்பு உள்ளங்களே, ஒரு கதை கேட்குறீங்களா? ஒரு சின்ன கதை. ஒரு ஊர், அழகான ஊர். அந்த ஊரில் ஒரு கௌடில்ய நதின்னு ஒரு நதி பாயுது. மலை இருக்குது பக்கத்தில். அந்த மலையடி வாரத்தில் ஒரு ந பெரிய ஊர் இருக்குது. அதை அதை அதுக்கு அதுக்கு பக்கத்தில் எல்லாம் இருக்கிறது ஒரு பதினெட்டு பட்டி இருக்குது. அந்த எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜா அந்த ஆறு பாயிர ஊரில் இருக்கார். ஊர் நல்ல செழிப்பாக இருக்குது. பக்கத்தில் மலை இருக்குன்னு இல்லையா, அந்த மலையிலேருந்து இந்த வேளாண்மை பண்ணாக்க அந்த மலையிலேருந்து மிருகங்கள் வந்து சாப்பிட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க இந்த மக்கள்லாம். ராஜாட்ட வந்து இந்த மாதிரி மிருகங்கள் வந்து அழிச்சிட்டு போகுது, ஆடு குட்டிகளையெல்லாம் தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. அரசன் என்ன செய்யணும்? அதை பாதுகாப்பு பண்ணணும். அரசனுடைய கடமை அது. அப்படி அரசன் இருக்கையில் அதை சொல்லும்போது சரின்னு சொல்லி அங்கே சரிப்பா என்ன செய்யலான்னு பார்க்கலாம்னு அந்த அரசன் சொல்லியிருந்தார். அந்த ஆத்தோரத்தில் ஒரு முனிவர் இருந்தார். ஆத்தோரம் அந்த மலையடி வாரத்தில் ஒரு முனிவர், அவர் தவம் செய்துக்கிட்டு இருக்கார். அவர் சமைச்செல்லாம் சாப்பிட்றதில்ல. ஊருக்குள்ளே வந்து எப்போவோ பசிக்கிற நேரம் பிச்சை எடுத்து சாப்பிடுவார். இந்த பிச்சை எடுக்கும்போது என்ன சொல்லி கேட்பார்னா, செய்தார்க்கு செய்த வினை, செய்த வினை செய்தார்க்கு, செய்தார்க்கு செய்த வினை, செய்த வினை செய்தார்க்கு, செய்தார்க்கு செய்த வினை, செய்தார்க்கு செய்த வினை, செய்த வினை செய்தார்க்கு, அப்படியே அதாவது செய்த வினை செய்தார்க்கு அப்படியே சொல்லித்தான் பிச்சை கேட்பார். ஒவ்வொரு வீட்லையும் போய் பிச்சை கேட்பார். இந்த அரச மாளிகையிலையும் வந்து முன்னால் நின்னார். இந்த பதினெட்டு பட்டிக்கு ஒரு தான் தலைவர், அவங்க வீட்டில் போடுவாங்கல்ல, அவரை அந்த மிருகங்கள்லாம் வந்து மேய்து ஊரை கெடுக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா, ஊரில் இருக்க ஆடு குட்டியெல்லாம் தூக்கிட்டு போகுது, கோழியை தின்னு விடுதுன்னு. அதனால அந்த அரசன் வேட்டைக்கு போயிருந்தார். வேட்டைக்கு போனாக்க அவர் வேட்டைக்கு போயிட்டுன்னு வரும்போது ரொம்ப கிறக்கமாக வருவாருன்னு சொல்லி இந்த ராணியம்மா என்ன செஞ்சு திராட்சை பழத்தை புழிஞ்சு சொர குடுக்கைன்னு சொல்லுவாங்க, சொரக்காயினுடைய ஓடு, அதுக்கு ஒரு மூடி இருக்கும். அந்த சொர குடுக்க பொருள்களை கெட்டு போகாமல் வச்சுருக்கோம். அந்த சொர குடுக்கையில் ஊற்றி மேலே வச்சுருந்தாங்க. வச்சிருக்கையில் இந்த இவன் செய்தார்க்கு செய்தவினை, இந்த முனிவர் செய்தார்க்கு செய்தவினை செய்தார்க்கு செய்தவினைன்னே வந்தாரா. இது என்ன இவர் இப்படியே சொல்லி கேட்குறாரு, தினமும் நம்ம பிச்சு போடுறோம், இன்னைக்கு இவர் சொல்றது உண்மையான்னு பார்க்கணும். ராஜா இல்லை, இந்த ராஜாவுக்கு வச்சிருக்கிற இந்த பழச்சாறில் இவருக்கு கொஞ்சம் மயக்க மருந்து கலந்து கொடுப்போம், இவர் குடிச்சிட்டு மயந்து மய மயங்கி கிடக்கிறாரா இல்லை நமக்கு நான் மயங்கி கிடக்கிறேனான்னு பார்க்கணும்னு நினச்சிட்டு அந்த சொர குடுக்கையில் இருக்க திராட்சை ஜூஸை ஊற்றி அதில் கொஞ்சம் மயக்க மருந்தை கலந்து அதை கொண்டு போய் அவர் வச்சிருந்த குடுவையில் ஊற்றி கொடுத்துட்றாங்க. அவர் என்ன செய்கிறாரு, அவர் சோற குடுக்கையில் வாங்கிக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு பிச்சையெல்லாம் எடுத்து வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போகிறாரு. சரி, இந்த ஜூஸை அப்புறமா குடிச்சுக்கிறலாம், இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த சாப்பாடை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஆற்றுல நல்லா கழுவி வச்சுட்டு உட்காந்துருக்கார். அப்படி இருக்கையில் அங்கிட்டு இருந்து இந்த அரசன் வேட்டையாடிட்டு அரசனும் அந்த மற்ற அவரோட சேர்ந்த ஜனங்களும் வாராங்க. வந்த உடனே அப்பா கிறக்கமாக வருதுடா அப்படின்னு இந்த அந்த கூட வந்தவங்கள விட்டுட்டார், வழி தவறிட்டார். அதனால என்ன செய்கிறார் இந்த அரசன், இந்த முனிவருடைய கு குடிசை தெரியவும் அங்கே வந்து உட்காந்து எனக்கு எப்படியோ வருதுயா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தார். இவருக்கு அரசன் தெரியாது, எப்படியோ வருதுன்னு சொல்லவும் அப்படியா எப்படியோ வருதா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்கிட்ட நான் அரண்மனையில் வாங்கின ஜூஸ் வச்சுருக்கேன், பழச்சாறு வச்சுருக்கேன், உனக்கு கொடுக்குறேன், சாப்பிட்டு போ, ஓ நீ யாரோ எவரோ யாராக இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற்றி கொடுக்குறார். அவரும் வாங்கி குடிச்சிட்டு என்ன செய்கிறாரு, மயங்கி விழுந்துடுறாரு, மயங்கி கிடக்கிறாரு அங்கே. அந்த நேரத்தில் அங்கே தேடி வராங்க ஆளுக. தேடி வந்த உடனே அந்த கூட போன ஆளுகள்லாம் எங்கிட்டு இங்கிட்டு போனாரா ராஜா, அங்கிட்டு போனாரா ராஜா, எங்கிட்டு போயிருக்காருன்னு பார்த்து தேடி வந்துட்டாங்க. இவர் மயக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன சாமி என்ன இவர் இப்படி படுத்திருக்காரு தெரியலையே, அரண்மனையில் வாங்க இவர் யாரு அப்படின்னு கேட்குறாரு. இது இந்த பதினெட்டு பட்டிக்கு ராஜா அப்படின்னு சொன்னால், அப்படியா, நான் அரண்மனையில் வாங்கின பழச்சாறு தான் கொடுத்தேன், அவர் அதைத்தான் வாங்கி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா, அப்போ அரண்மனை கொண்டு போகிறோம், அது என்ன ஜ சா சாறு என்ன ஏதுன்னு பார்த்துக்குறோம், அப்படி நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போவோம் அந்த அரண்மனைக்கு கு அதில் வச்சு சப்பரத்தில் வச்சு தூக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் அரண்மனையில் வச்சு வைத்தியத்தை பார்த்தா ஏதோ விஷம் கலந்த இதை சாப்பிட்ருக்காருன்னு சொல்லுவோம். இந்த முனிவரும் கூடவே வந்திருக்காரு. வந்து விஷம் கலந்து சாப்பிட்ருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சளையை கொண்டு வந்து கலக்கி அரைச்சி கலக்கி அவருக்கு ஊத்துறார். அந்த விஷமெல்லாம் இறங்கிடுது. என்ன சுவாமி எப்படி இவருக்கு, நான் அந்த பழச்சாறு தானே கொடுத்தேன் அரிசியே, நான் பழச்சாறு நீங்கள் கொடுத்த பழச்சாறு தான் கொடுத்தேன், அதில் ஏன் விஷம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்ட உடனே அந்த அரசு சொல்கிறாங்க, என்னை மன்னிக்கணும்னு சொல்லி அவர் காலில் விழுந்து கெஞ்சி, நான் நீங்கள் செய்தவினை செய்தார்க்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அது நிஜமானு பார்க்கணுன்னு நான் சோதனை பண்ணி பார்க்கணுன்னு உங்களுக்கே கொடுத்துட்டேன். அதனால அதில் நான் மயக்க மருந்து கலந்துருந்தேன். அது இப்படி சொல்லுவோம். அப்படியா, பார்த்தீங்களா, செய்தவினை செய்தார்க்கே உங்களுக்கே வந்துருச்சு. அவரவர் செய்தவினை அவரவருக்குத்தான் கிடைக்கும். அதனால இனிமேல் நல்லதே செய்யுங்கள். இந்த மயக்கம் தெளிஞ்சிருவார், நல்லது செய்யுங்கன்னு சொல்லுவோம். சாமி அர முனிவரே, இன்னும் நீங்கள் போக வேண்டாம், அரண்மனையிலே இருந்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் காட்டில் போய் தவம் இருக்கிறேன், எப்போ வந்து என்ன கேட்டாலும் நான் சொல்கிறேன் வாங்கன்னு சொல்லிடுறாரு. அந்த ராணிக்கு புத்திமதி சொல்லி, இனிமேல்லாம் அப்படி சோதித்து பார்க்காதங்க, யாரையும் யாரையும் சோதிக்க கூ சோதிக்கக்கூடாது. அவரவர் செய்தவனே அவரவர் கண்டிப்பாக கிடைக்கும். இது கடவுளுடைய இயற்கை நியதி. அதனால நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். பாருங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள்.